ஹலோ கைஸ், ஜோசப் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாப்பா வீடியோ வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு. இப்போ வந்து பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் 5 டேஸ், டியூஸ்டே போனோம். டியூஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, ஆமாம் 4 டேஸ், நாளையோட 5 டேஸ் ஆக போகுது. பாப்பாவுக்கு வந்து இப்போ உடம்பு சரியாயிடுச்சு, ஃபீவர்லாம் இல்லை. பார்த்தீங்கன்னா எப்போ கரெக்டாக Saturday night, last week Saturday night தான் அவனுக்கு வந்து அவன் தும்பிட்டே இருந்தான். அப்பயே நினச்சேன் ஓகே அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போக போகுது அப்படின்ட்டு. சண்டே வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம ஜுரம். அதனால நான் அன்றைக்கி நைட்டு இங்கே ஸ்டே பண்ணது தான். இங்கே வந்து 1 வீக் ஆக போகுது. நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். சரி, நாங்கள் வந்து நார்மலாக வந்து அவனுக்கு மெடிக்கல்லையே எப்போவுமே வந்து வாங்கி கொடுப்போம் மெடிசனை. எப்போவுமே அந்த கடையில் வாங்கி கொடுக்கும்போது அவங்க வந்து கரெக்டாக கொடுப்பாங்க. அவனுக்கு எப்பவுமே வந்து நாங்கள் டாக்டர் வந்து ஃபைல் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைலை காமிச்சு தான் நாங்கள் மெடிசன் வாங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சின்ன வயசில் வாங்கினதால இப்போது அந்த பவர்லாம் அவனுக்கு செட் ஆகாது, ரொம்ப கம்மி பவராக இருக்கும் சொல்லிட்டு இந்த வாட்டி வந்து நாங்கள் மெடிக்கலில் போய் கேட்டு அவங்க கொடுத்தாங்க. அது கொடுத்து அவனுக்கு சரியாகலை. சரி ஓகே, நம்ம வந்து எப்போவுமே சின்ன வயசுலேயே நாங்கள் வந்து ஒரு டாக்டர் கிட்ட தான் போவோம். அவங்கக்கிட்ட வந்து எப்பவுமே அவங்கக்கிட்ட போய் நாங்கள் அந்த டாக்டர் கிட்ட போனாலே பாப்பாவுக்கு சரியாயிடும். சரின்ட்டு ஸோ இதுதான் கமலா ஹாஸ்பிட்டல், அங்கே தான் போவோம் எப்போவுமே. சரி ஓகே அப்படின்ட்டு மம்மி வந்து டியூஸ்டே மார்னிங் வந்து கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனவொடனே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து அவ்வளோ ரொம்ப ஒன்றும் அவ்வளோலாம் இது கிடையாது, நீங்கள் வந்து மெடிசன் கொடுத்தாலே சரியாயிடும், ஒரு 5 டேஸ்லேயே சரியாயிடும் அப்படின்ட்டு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. இந்த சிரப்லாம் எழுதி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஆல்ரெடி நான் வந்து இது வந்து மெடிக்கலில் வாங்கியிருந்தேன். மெடிக்கலில் வாங்கியிருந்த அந்த ஃபீவர் சிரப்பே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இந்த சிரப் வந்து ஃபீவர் சிரப் மட்டும் பேராசிட்டமால் மட்டும் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து இந்த மெடிக்கல் வாங்கினதே இதுவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அது வந்து இதுதான் நாங்கள் கொடுத்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து அவன் நைட்டு தூங்கும் போது அவனுக்கு சளி அடிச்சுன்னு இருக்கிறதால மூச்சு விட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் டாக்டரே கேட்கும் போது நான் ஆமாம் டாக்டர் அவன் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ வந்து டாக்டர் பார்த்தீங்கன்னா இது இந்த மாஸ்க் வந்து வைக்க சொல்லியிருந்தார் இந்த இது. அதுக்கப்புறம் அது வந்து காலையில் இப்போ ஒரு வாட்டி வச்சிருங்க, அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து ஒரு வாட்டி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் காலையில் அங்கே முடிச்சோன்னா அங்கே வச்சு தான் ஆகணும். நாங்களும் வச்சோம். பார்த்திங்கன்னா செம்ம அலை, அதான் அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அது அந்த மாதிரி தான் பண்ணான். செம்ம அலை. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து நான் வேணாம் எதுக்கு அவன் ரொம்ப அழுகுறான் வேண்டாம் அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா சித்திலாம் பார்க்க வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து அது வைக்கிறது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதால சரி ஓகே பாப்பாவுக்கு உடம்பு சரியானா போதும் அப்படின்ட்டு நாங்கள் மறுநாள் காலையில் வந்து அண்ணா தான் சாம் அண்ணா தான் கூப்பிட்டு போயிருந்தார். அப்புறம் அதை போய் வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மெடிசன் வந்து கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவனுக்கு எல்லாமே இப்போதைக்கு எல்லாமே சரியாயிடுச்சு அவனுக்கு. ஆனால் கரெக்டாக சாயந்தர டைமில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பயங்கரமாக ஜுரம் அப்படியே கொதி கொதின்னு கொதிக்கும். சுத்தமாக விளையாடவே மாட்டான். அவன் பாட்டுன்னு அமைதியாக படுத்துன்னு தூங்கிட்டே இருந்தான். அப்புறம் வந்து அழுதுகிட்டே இருப்பான். அழுதுகிட்டே தான் நான் ரொம்ப அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டேன். அப்புறம் இந்த மெடிசன்லாம் கொடுக்க கொடுக்க இன்றைக்கி தான் வந்து நேற்று கூட ஃபீவர் அடிச்சுது. நேற்று கூட காலையில் அந்த மாதிரி டைமில் லைட்டாக, சாயந்தரம் லைட்டாக அடிச்சுது, லைட்டாக தான். அப்போயோட கொஞ்சம் கொஞ்சமாக கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சுது, குறையிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சுத்தமாக எதுவும் இல்லை, சளியும் அவ்வளோவா இல்லை, தும்பலும் அவ்வளோவா இல்லை. அதான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அவனுக்கு சரியாயிடுச்சு. ஃபஸ்ட்டோட இப்போ அவனுக்கு ரொம்ப சரியாயிடுச்சு. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு பயந்துருப்பீங்க. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்த்துட்டு கேட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து கொஷின் வந்து லைவ்லேயும் சரி, இதுக்கு முன்னாடி எந்த வீடியோ போட்டாலும் சரி இந்த கொஷின் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த கொஷினுக்கு மட்டும் நான் வந்து இப்போ ரிப்ளை கொடுத்துட்றேன். ஜோசப்க்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து நீங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தீங்க. வேலைக்கு போகிறது பிரச்சனை இல்லை, எனக்கு வேலைக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கல்யாணம் ஆகிட்டக்கப்புறமே வந்து நான் படிக்கலாம், கரஸில் படிக்கலாம், இல்லை வேலைக்கு போகலாம் அப்படி தான் முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மந்த்லேயே வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டதால் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 2 இயர்ஸ் வந்து இந்த ப்ரெக்னென்ட் அப்புறம் பாப்பா பிறந்தக்கப்புறம் அந்த இது அப்படியே ஃபுல்லாக போயிட்டதால் என்னால் வேலைக்கும் போக முடியல, படிக்கவும் முடியல. அதுக்கப்புறம் வந்து எம்ஏ கரஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து நெக்ஸ்ட் வீக் வந்து போய் யூனிவர்சிட்டியில் வந்து ஃபார்ம் வாங்கி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அதுக்கு மறுநாளே வந்து ஜோசப்க்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. இதுதான் உண்மை. நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போது மறுநாளே அப்படி ஆனதால் அந்த தாட் அந்த இது வந்து சுத்தமாக எங்களுக்கு போயிடுச்சு. அதை பற்றி நினப்பே இல்லை. அப்புறம் அப்படியே விட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒன்று பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறது பிரச்சனை இல்லை. நான் வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஜோசஃபும் அமுச்சு விடுவாங்க, வேலைக்கெலாம் அமுச்சு விடுவாங்க, இல்லை போகக்கூடாது அப்படிலாம் சொல்கிற ஆள் கிடையாது, அமுச்சு விடுவாங்க. பாப்பா ஒருத்தனுக்காக தான் பார்க்குறோம். ஃபீடிங் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீடிங் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. அவன் வந்து என்னை விட்டு சுத்தமாக இருக்கவே மாட்டான், அழுதுகிட்டே இருப்பான், என்னை தேடிட்டே இருப்பான். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து வேலைக்கு போகாமல் இருக்கேன். கூட இருக்கவங்களுக்கு தெரியும் நான் இல்லைன்னா அவன் வந்து எப்படி இருப்பான் அப்படின்ட்டு. அதனால் வந்து வேலைக்கு வந்து இப்போதைக்கு போக முடியல. போகணுன்னு ஒரு இது தான், போனால் ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இது தான். பட் ஆனால் ஸ்கூலுக்கு போயிட்டக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து வேலைக்கு போவேன். மேபி வந்து எம்ஏ வந்து கரஸ்லேயும் பண்ணால் பண்ணுவேன். ஸோ வந்து நிறைய பேர் இந்த கொஷின் கேட்டிருந்தீங்க, அதனால வந்து இந்த கொஷினுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். பாப்பா ஒருத்தனுக்காக தான் பார்க்குறோம். ஏன்னா அவன் குழந்தை, அவன் வந்து நான் போயிட்டேன்னு நான் இப்போ ரெஸ்ட் ரூம் ஒன் பாத்ரூம் போனால் கூட அவன் பின்னாடியே தேடி வந்து கதவை அடித்து அடித்து உடச்சிருவான், அப்படி தான் பண்ணுவான். அதுதான் அதனால என்னால் வந்து சுத்தமாக அந்த வேலைக்கு போனால் அவன் எப்படி இருப்பான், சுத்தமாக அவன் இருக்கவே எங்கேயுமே இருக்க மாட்டான். இப்போ வந்து நான் பாப்பா வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவன் வந்து இங்கே பின்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கான். நான் காமிக்கிறேன். அவனுக்கு க்யூர் ஆகிடுச்சு. ப்ரேயர் பண்ண எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் கமெண்ட்ஸில் வந்து விசாரிச்சிங்க, அதுக்கும் நன்றி. அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ வந்து எடுத்து போகணும்னு நினச்சேன். இப்போ வந்து உங்களுக்கு பாப்பாவை காமிக்கிறேன். கேபி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. Thank you சொல்லு, thank you. Prayer பண்ண எல்லாருக்கும் thank you. இது வச்சுட்டு சொல்லு, thank you சொல்லு, thank you சொல்லு, thank you. Okay okay, done done சொல், டன் டன். பாய். இங்கே பார்த்து சொல்லு, பாய். Flying kiss கொடு, ஃப்ளைங் கிஸ் கொடு, ஃப்ளைங் கிஸ். டாடா. அவ்வளோதான் கைஸ், அவன் க்யூர் ஆகிட்டான். எங்க அவன்? எம்மா அடிக்கிறான். ஓகே ஓகே, அவனுக்கு கோவம் வந்துடுச்சு. அவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணால் அவனுக்கு கோவம் வந்துடும். ஓகே கைஸ், பாய். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் ப்ரேயர் பண்ண எல்லாருக்கும் thank you, bye.